சுபி குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி நடத்தக்கூடிய தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். டிஆர்பியின் சார்பாக அடுத்து நடைபெறக்கூடிய தேர்வு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது ஆசிரியர் நியமன தேர்வு. ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வட்டார கல்வி அலுவலர் தேர்வு பிஇஓ எக்ஸாம். ஸோ இந்த இரண்டு தேர்வுமே நம்மளுடைய ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய அறிவிப்புக்காக காத்து கொண்டு இருக்கிறோம். நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய சந்தேகம், இந்த தேர்வுக்கான அறிவிப்பு எப்ப வருங்கிறது தான் எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய பகுதி. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த தேர்வுக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு இன்றைய தகவலாக முதல்ல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய தகவலாக நம்ம கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா, சமீபத்துல ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்திய முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த தேர்வுல வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் தேர்வு நடத்தி அதற்கான முடிவு வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல நம்ம ஏற்கனவே சொன்ன தகவல் தான். இந்த முடிவுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய வெற்றி வாய்ப்பை இழந்திருக்காங்க. எதுல சொல்லி பார்க்கும் பொழுது இந்த தேர்வுல முக்கியமாக இருக்கக்கூடிய தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஸோ இந்த PGTRB தான் நான் இல்லை, எல்லா தேர்வுக்குமே வந்து பாத்தீங்கன்னா கேட்கக்கூடிய வினாக்கள் பாத்தீங்கன்னா இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், தமிழ் மொழி தகுதி தேர்வு. ஸோ இது கம்பல்சரி, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வுல வெற்றி பெறணும். குறிப்பாக ஆசிரியர் பணிக்கு காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான மிகப்பெரிய ஒரு சேலஞ்சா இருக்கக்கூடிய பகுதி இதுதான். இந்த PGTRB அறிவிப்பின் போதே நான் உங்களுக்கு தெளிவா சொல்லியிருந்தேன், வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி எதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா முப்பது வினாக்களானது இதுல கேட்கிறாங்க, முப்பது கொஸ்டின்ஸ் கேட்கிறாங்க. மதிப்பெண் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது மதிப்பெண், சரிங்களா, ஐம்பது மார்க். அப்ப ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய இருபது வினாக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு மதிப்பெண், அப்ப நாற்பது வந்துருது. அடுத்து பத்து வினாக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மதிப்பெண் பத்து. ஸோ டோட்டலா ஐம்பது மார்க்கு, சரிங்களா. ஸோ இந்த ஐம்பது மார்க்ல இருபது மார்க்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யணும், எடுத்தா மட்டும்தான் நம்மளுடைய மெயின் பேப்பரை வேல்யூ பண்ணுவாங்க. இருபது மார்க்குங்கிறது இந்த இருபது கொஸ்டின்ல பத்து எழுதினாலும் போதும், இல்ல இந்த பத்து கொஸ்டின்ல பத்து எழுதி இருபது இருபது கொஸ்டின்ல எடுத்தாலும் சரி, டோட்டலா இந்த ஐம்பதுல நீங்க என்ன செய்யணும், இருபது மார்க்கு மிக குறைவாகத்தான் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த இருபது மார்க்கை கூடயும் எடுக்க முடியாமல் ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் பேர். ஸோ இந்த PGTRB எக்ஸாம்ல டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா தேர்வு எழுதிய ஆசிரியர்கள், இந்த PGTRB எக்ஸாம் டோட்டலா தேர்வு எழுதிய ஆசிரியர்கள்னா இரண்டு லட்சத்தி இருபதாயிரத்தி நானூற்று பனிரெண்டு ஆசிரியர்கள் தேர்வு எழுதியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழி தகுதி தேர்வுல தன்னுடைய வெற்றி வாய்ப்பை இழந்த ஆசிரியர்கள் எண்பத்தி நான்காயிரத்தி நூற்று ஐம்பத்தி ஆறு ஆசிரியர்கள், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் பேர். சோ இதுல ஒவ்வொரு பாடம் வாரியாக சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல மேஜர் தமிழ். சோ அந்த தமிழ்ல தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்று பதிமூன்று பேர். சோ இதுல வாய்ப்பை இழந்தவர்கள் ஐயாயிரத்தி முன்னூற்று அறுபத்தி ஒன்பது. மேஜர் நல்லா படிச்சிருப்பாங்க, ஆனா அந்த நம்மளுடைய குழுவிலேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் மிஸ்டேக் பண்ணக்கூடியது இந்த பகுதி தான். அதனாலதான் இனி வரக்கூடிய தேர்விற்கு இதை மிக முக்கியமாக இதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க கருத்தில் கொள்ளணுங்கிறதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு வீடியோ உங்களுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா அப்லோட் பண்றோம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ். ஸோ இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் நாற்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்று தொண்ணூத்தி ஏழு பேர். ஸோ இதுல பதினெட்டாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஆசிரியர்கள் வாய்ப்பை இழந்திருக்காங்க. அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸ், ஸோ மேத்தமெட்டிக்ஸ்ல நாற்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்று அறுபத்தி நான்கு பேர், இதுல பதிமூணாயிரத்தி ஐநூற்றி முப்பது ஆசிரியர்கள். மேக்ஸுக்கு அடுத்து சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வந்துடும். சயின்ஸ்ல பிசிக்ஸ், பிசிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி அறுநூற்று எழுபத்தி ஏழு ஆசிரியர்கள்ல ஆறாயிரத்தி நானூற்று முப்பத்தி ஆறு ஆசிரியர்களும். அடுத்து கெமிஸ்ட்ரி, கெமிஸ்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கிறாங்க, பதினாறாயிரத்தி ஐநூற்று நாற்பத்தி எட்டு ஆசிரியர்கள்ல ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு பேர். ஸோ அடுத்து கெமிஸ்ட்ரிக்கு அடுத்து பாட்னி. ஸோ அந்த பாட்னில ஆசிரியர்கள் மொத்தம் ஏழாயிரத்தி நானூற்று அறுபத்தி ரெண்டு ஆசிரியர்கள். ஸோ இதுல இரண்டாயிரத்தி எண்ணூற்று பதினைந்து பேர் வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, வெற்றி வாய்ப்பை இழந்திருக்காங்க. ஸோ பாட்டனிக்கு அடுத்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சுவாலஜி. ஸோ சுவாலஜியில வந்து பாத்தீங்கன்னா தேர்வு எழுதியவர்கள் ஒன்பதாயிரத்தி அறுநூற்று எண்பத்தி ஆறு, மூவாயிரத்தி எழுநூற்று இருபத்தி ஒன்பது பேர். சுவாலஜிக்கு அடுத்து காமர்ஸ்.
காமர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பதினான்காயிரத்தி இருநூற்றி ஆறு, ஏழாயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று, பாதிக்கு பாதி. அதே மாதிரி பாருங்க, காமர்ஸ்க்கு அடுத்து எக்கனாமிக்ஸ், எக்கனாமிக்ஸ்லயும் பாதிக்கு பாதி. எக்கனாமிக்ஸ்ல ஐயாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு பேர்ல மூவாயிரத்தி இருநூற்று தொண்ணூத்தி நான்கு பேர். அதே மாதிரி ஹிஸ்டரி எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூற்று அறுபத்தி எட்டு, ஸோ ஐயாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி இரண்டு. ஜாகிரபில ஜாகிரபில ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு பேர்ல ஐநூற்று நாற்பத்தி மூன்று பேர். ஸோ அதே மாதிரி பொலிட்டிக் பொலிட்டிக்கல் சயின்ஸ் பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல ஐம்பத்தி அஞ்சு பேர்ல இருபத்தி எட்டு பேர். சரிங்களா, பாதிக்கு பாதி. ஸோ அடுத்த ஃபைனலா கம்ப்யூட்டர் சயின்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல தேர்வு எழுதியவர்கள் பதினாறாயிரத்தி இருநூற்று தொண்ணூத்தி எட்டு பேர். ஸோ இதுல எட்டாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி ஒன்பது பேர், பாதிக்கு பாதி. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா நம்ம தெரிந்துக்கிறக்கூடிய தகவல் என்ன, இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ங்கிறது டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கு தான். இந்த புக்கை நீங்க ஃபுல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணாலே போதும். ஸோ எளிமையாக நம்ம என்ன செஞ்சிடலாம், மதிப்பெண்ணை எடுத்துடலாம். ஸோ ஆனால் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு ஆசிரியர்கள் தங்களுடைய வெற்றி வாய்ப்பினை இழந்திருக்கிறாங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு வருத்தமான செய்தி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான். ஆகவே ஆசிரியர்கள் இனி வரக்கூடிய தேர்வுல வந்து பார்த்தீங்கன்னா இனியும் அதிகமாக கவனம் செலுத்தணும். ஸோ இதற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஒவ்வொரு கோர்ஸும் நம்ம கொடுக்கும் பொழுதுமே இந்த தமிழ் எலிஜிபிலிட்டிங்கிறதுல டோட்டலா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொஸ்டின் பேங்க் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட சேர்த்து அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்கு கொஸ்டின் பேங்க் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு full model test, unit wise test எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டின் ஆன்சர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன ஸ்டடி மெட்டீரியல்னு ப்ரொவைட் பண்ணி இதற்கான முக்கியத்துவத்தை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். இனி வரக்கூடிய தேர்வுலையும் ஆசிரியர்கள் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டண்டா இருக்கக்கூடிய பகுதிங்கிறத உணர்ந்து அதற்கான பயிற்சியை எடுக்கும் பொழுதுதான் நம்மள, ஏன்னா இதுல எத்தனை பேரோ மெயின்ஸ் பேப்பர் நல்லா எழுதியிருப்பாங்க, ஆனா அந்த பேப்பரை வேல்யூ பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை என்பதை இந்த நேரத்துல நான் ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சியை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ இது ஒரு விழிப்புணர்வுக்காக நம்ம கொடுத்துருக்கக்கூடிய பகுதி. ஆசிரியர்கள் இதை மெயினா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய பிஇஓவா இருக்கட்டும், UGTRB யா இருக்கட்டும், ஸோ இதற்கும் நம்ம என்ன செய்றோம், பயிற்சிகளை கொடுக்குறோம். சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.